வணக்கம்மா.
வணக்கங்க ஐயா.
சப்த நிசப்தம்.
சப்த நிசப்தம்.
அருமையா இருக்குங்களா தலைப்பு?
அருமை.
இந்த ஞானாற்றுப்படையினுடைய இரண்டாவது விருத்தத்தை நோக்கி நாம் வந்திருக்கோம்.
சரி.
இந்த சப்த நிசப்தம்னு சொல்லக்கூடிய அற்புதமான தலைப்பு. இந்த தலைப்பு மட்டும் இல்லை, அதனுடைய உண்மை செயலை தான் இந்த ஞானாற்றுப்படை நமக்கு விளக்க போகுது. இன்னைக்கு இந்த ஞானாற்றுப்படையினுடைய அற்புதமான வகுப்பறையில் இரண்டாவது விருத்தம் பார்ப்போமா?
இரண்டாவது.
இந்த ஞானாற்றுப்படையினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு அறிமுக பகுதியில் இரண்டாவது விருத்தம் சொல்லுது.
ஞானாற்றுப்படையின் நோக்கம் ஞான பிரம்மாண்டம் என்னும்
ஞானாற்றுப்படையின் நோக்கம் ஞான பிரம்மாண்டம் என்னும் வானாதிபூதம் ஐந்தின் விரிவண்ட ஏக இருப்பின் ஞானாதி வியாபகம் அந்த ஞாபகம் ஏற்றுவித்து தானான இயக்க ஒழுங்கின் தன்மையை உணர்த்தல் தானே.
வானாதிபூதம் ஐந்தின் விரிவண்டையே இருப்பின் ஞானாதி வியாபகம் அந்த ஞாபகம் ஏற்றுவித்து தானான இயக்க ஒழுங்கின் தன்மையை உணர்த்தல் தானே.
அருமையான விருத்தம். இந்த ஞானாற்றுப்படையினுடைய நோக்கம் என்ன? எவ்வளோ எளிமையான ஒரு அழகான தமிழ் தானே. அந்த காலத்து மாதிரி செய்யுள் நடையில கடுமையாக இல்லை. ஒரு மனிதனை, ஒரு உயிர் துளியை கொஞ்சம் கொஞ்சமாக பக்குவப்படுத்தி, இது ஆங்கிலத்தில் வந்து ஸ்பூன் ஃபீடிங்னு சொல்லுவாங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போகிறது. எந்த இடத்துக்கு கொண்டு போகுது? சப்த நிசப்தம்.
சப்தம்.
இந்த ஞானாற்றுப்படையினுடைய நோக்கம் என்ன? ஞான பிரம்மாண்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது நம்ம கண்ணுக்கு எப்படி தெரியுது அப்படின்னா ஐந்து பொருள்களாக தெரியுது. இந்த ஞான பிரம்மாண்டம்னு சொன்னால் நமக்கு எதை சொல்கிறோம்? நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம்.
ஆகாயம்.
இதுக்கு பேர் என்ன சொல்கிறோம்? பஞ்சபூதங்கள். இந்த வானாதி பூதம் ஐந்து ஐந்தாக தெரியும் இல்லையா?
ஆமா.
ஆனா ஞான பிரம்மாண்டம் என்பது இந்த வானாதி பூதம் ஐந்தின் விரிவண்ட ஏக இருப்பி. இந்த ஐந்தா இருப்பதை ஏகமாக பார்க்கக்கூடியதுதான் ஞானாற்றுப்படையினுடைய நோக்கம்.
ஏகமாக பார். ஞானாற்றுப்படை
பாருங்க, இந்த அதாவது ஒரு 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 நூல் ஆரம்பிப்பதற்கு முன்னாடி இந்த நூல் எதற்கானது? இது முதல் விருத்தம் என்ன சொல்லுது? யாருக்கு பயன்படும்?
யாருக்கு பயன்படும்?
திரும்பினோர்க்கு உதவும் நூலை. அப்படி திரும்பிய பிறகு இதனுடைய நோக்கம் என்ன? ஐந்து ஐந்தாக பிரித்து பிரித்து பார்க்கக்கூடியது. இப்படி பிரிக்கிறதுனால என்ன வருது? மதங்கள் வருது, மார்க்கங்கள் வருது, இனங்கள் வருது, மனிதர்களுக்குள்ள சண்டைகள் வருது, சர்ச்சைகள் வருது, உன்மதம் பெரிது என் மதம் பெரிதுங்கிற குழப்பங்கள் வருது. இந்த உலகத்துல மதங்களுக்காக சிந்தப்பட்ட ரத்தம் அதிகம் இல்லையாம்மா? எத்தனை யுத்தங்கள், எத்தனை முகலாய சாம்ராஜ்யங்கள், எத்தனை சாம்ராஜ்யங்கள் மதத்திற்காக அழிந்திருக்கிறது.
கண்டிப்பாங்க ஐயா.
இந்த ஞானாற்றுப்படை அதை ஐந்தாக பார்க்காமல் ஏகமாக பார்த்து விட்டால் இந்த உலகத்துல யுத்தம் வருமா?
வராது, வராது, எதுவும் வராது.
போர் வருமா? மனிதனுக்குள்ள சண்டை வருமா? பொறாமை வருமா? ஏக்கம் வருமா? மனிதன் சமாதானமாக, அமைதியாக, ஆனந்தமாக தன்னுடைய வாழ்க்கையை துவங்குவதற்கு இந்த ஞானாற்றுப்படை முதல் விருத்தம் கடந்து இரண்டாவது விருத்தத்துல இந்த உலகத்தை சமாதானப்படுத்தக்கூடிய ஐந்தாக பார்க்கக்கூடிய ஒன்றை ஏகமாக பார்க்கக்கூடிய ரகசியத்தை போதிக்க. அது எப்படிப்பட்டதா இருக்கு? அது ஞானாதி வியாபகம். அது வியாபித்துக் கொண்டே வெளிப்பட்டு கொண்டே இருப்பதை உங்கள் ஞாபகத்தில் வைப்பதற்கு பெயர்தான் ஞானாற்றுப்படை. இதுதான் இரண்டாவது விருத்தம். அது தானான இயக்க ஒழுங்கு. அது எவ்ரி செகண்ட் உங்களை கேட்டு, என்ன கேட்டு, யாரை கேட்டும் சூரியன் உதிப்பதில்லை, யாரை கேட்டும் பருவ காலங்கள் மாறுவதில்லை, யாரை கேட்டும் சந்திரன் வருவதில்லை, யாரை கேட்டும் நிலநடுக்கம், காற்று, பூகம்பம் ஏதாவது நம்மளை கேட்டு வருதா?
இல்லைங்க.
ஆனால் அந்தந்த இயக்க ஒழுங்கின், தானான இயக்க ஒழுங்கின் தன்மையை உணர்த்தக்கூடிய ரகசியம்தான் ஞானாற்றுப்படையினுடைய இரண்டாவது விருத்தம். புரியுதாம்மா?
புரியுதுங்க ஐயா.
ஏதாவது சந்தேகம் இருக்குங்களா?
இல்லை, சந்தேகம் இல்லை, ரொம்ப தெளிவாகவே இருக்குது. அதாவது 5 பூதங்கள் விரிவண்டமாக அது தானாக இயங்கக்கூடிய அது வந்து ஒன்றிலிருந்து தான் வந்தது. அந்த ஏகத்தை நம்ம உணரும் பொழுது இன்னும் நமக்கு ஞானாற்றுப்படை வந்து விளங்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கீங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க ஐயா.
அற்புதம். மீண்டும் இந்த ஞானாற்றுப்படையினுடைய வகுப்புல நாளைக்கு சந்திப்போம். இந்த அற்புதமான ஞானாற்றுப்படை வகுப்பினுடைய ஒரு மிக விசேஷமான திருநாமம் என்ன? சப்த நிசப்தம்.
நிசப்தம்.
நன்றிம்மா, நாளைக்கு சந்திப்போம்.
நன்றிங்க ஐயா.